VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இது ஒரு புதிய டாப்பிக்கோட ஒரு வீடியோ. புஷ்கர நவாம்சம், அதாவது உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் திடீர் யோகம் நிச்சயம் உண்டு. நிச்சயம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டால் உண்மையாகவே வந்து உண்டு. கண்டிப்பாக வந்து ஒரு திடீர் யோகம் உண்டு. திடீர் யோகம் அப்படிங்கிறத காட்டிலும் அந்த திடீர் யோகம் வந்து ரொம்ப நாளைக்கு நீண்டும் இருக்கும். அந்த கிரகத்தை பொறுத்து, அந்த கிரகம் நடத்தும் திசை அல்லது புத்தியை பொறுத்து. சரியா? ஸோ இது என்ன மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் நம்ம பார்த்துடலாம். இப்போல்லாம் வந்து நிறைய வந்து மொபைலில் ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் வந்து உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பிறந்த தேதி மற்றும் பிறந்த நேரம், பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து விவரங்கள்லாம் கொடுத்துருது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஜோதிடம் தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கா உங்களோட ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்து உங்களோட ஜாதகம் வந்துடும். அதற்கப்புறமாக நான் சொல்கிற விவரங்களை நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தெரிஞ்சிடும். சரி, இந்த வீடியோவை வந்து தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எல்லா விஷயமுமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாத்தையும் கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து உங்களோட ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கிளியராக பாருங்கள். பார்த்துட்டு சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து வேறவங்களுக்கும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும், உங்கள் நண்பர்களுக்கும் இந்த விவரங்கள்லாம் தெரியணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ், நல்ல நல்ல டாபிக்ஸில் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். சரி, இப்போது இன்னொரு ஆப்ஷனும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ஃப்ரீ கன்சல்டேஷன். ஃப்ரீ கன்சல்டேஷன் அப்படின்னா என்ன? சரி, சில பேர்த்துக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு என்னால் எனக்கு தெரியல, என்னோட ஜாதகத்தில் எனக்கு பார்க்க தெரியவில்லை, இந்த அமைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது பார்க்க தெரியல, நான் என்ன பண்ணுறது, யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழம்ப வேண்டாம். என்னோட இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் உங்களோட date of birth, time of birth, place of birth இந்த மூணு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். கூடவே வந்து ராசி நட்சத்திரம் கொடுக்கறதுங்கிறது பெட்டர். ஏன்னா ஒரு சில பேர் வந்து டேட் ஆஃப் பர்த் இயர் வந்து தப்பாக போட்டுடுறாங்க டைப் பண்ணுறப்போ. ஸோ அதனால் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வந்து கிளியராக இருக்கும்.
ஸோ அதனால் உங்களுக்கு இந்த விஷயங்கள், இந்த 5 விஷயங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மற்றும் ராசி அண்ட் நட்சத்திரம், இதை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆன்சர் உங்களுக்கு ரிப்ளையாக வரும் கண்டிப்பாக. இந்த ஃப்ரீ கன்சல்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து கரெக்டாக 30 நாட்களுக்கு மட்டும்தான் வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன். அதற்கு மேலே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கொடுக்குறப்போ வந்து எனக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் 30 நாளைக்குள்ளே வர்ற கமெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ இதுதான் வந்து இந்த ஃப்ரீ கன்சல்டேஷன் அப்படிங்கிறது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதற்கப்புறமா கடைசியில் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுங்க. டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ரிப்ளை வரும். சரி, இந்த அமைப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களே இந்த ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அது என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டால், புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு கிரகம் வந்து உச்சம் பெற்றிருக்குது, ஆட்சி பெற்றிருக்கு, இல்லை நீசம் பெற்றிருக்கு, இல்லை பாவிகளால் வந்து ஆக்சுவலாக தீண்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஜாதகத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் மிக மோசமான நிலையிலிருந்து அது திசை நடத்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து அது கெடுபலன்களை நிறைய உங்களுக்கு தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ ஒரு கிரகம் கெட்டு போச்சு, அதனோட திசையோ அல்லது புத்தியோ நடந்தது அப்படின்னு சொன்னால் கெடுபலன்கள் நிறைய வர்றதுக்கான விஷயங்கள் உண்டு. இல்லை நற்பலன்களே வந்து நடக்காம வந்து தடுக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதும் உண்டு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்குமே பொதுவானது. ஒரு கிரகம் வந்து ரொம்ப வீக் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பலன்கள் தான் வந்து கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஆனால் அந்த வீக்கான கிரகம் ஒரு நீசம் பெற்றதோ இல்லை ஒரு மறைவு பெற்றதோ இல்லை ஒரு அஸ்தங்கம் பெற்றதோ ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த புஷ்கர நவாம்சம் என்கிற ஒரு அமைப்புல இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது நல்ல பலன்களை கொடுக்கும். 200% வந்து நற்பலன்களை கொடுக்கும், கெடுபலன்கள் கொடுக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும் ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, ராசி கட்டத்துல வந்து இருக்கிற ஒவ்வொரு கிரகமும் ஒரு ராசியில இருக்கும். அந்த ராசியில் உள்ள நட்சத்திர காலின் மேல, நட்சத்திர பாதத்தின் மேலதான் பயணம் செய்யும். ஸோ ஒரு ராசியில 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. ஒரு கிரகம் ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்துல தான் வந்து ஆக்சுவலா பயணம் செய்தாகணும். அந்த மாதிரியான தான் ஒரு நிலை. ஸோ அப்படிங்கும்போது வந்து அந்த 9 பாதங்களில் ஒரு குறிப்பிட்ட பாதங்கள், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களின் பாதங்களில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அது புஷ்கர நவாம்சம் அமைப்பை பெறுகின்றது அப்படின்னு சொல்லி ஜோதிட விதியில சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி ஒவ்வொரு நமக்கு தெரியும் 9 கிரகங்கள் இருக்கு. அந்த 9 கிரகங்கள்ல 3 கிரகங்களுக்கு இந்த அமைப்பே கிடையாது, புஷ்கர நவாம்சம் அமைப்பு கிடையாது. அதாவது ஏதாவது ஒரு கிரகம் இந்த 3 கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் மேலே ஏறி இருந்தால் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற அமைப்பே கிடையாதுன்னு சொல்லலாம். அது என்னென்ன கிரகம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கேது, செவ்வாய், புதன்.
கேது, செவ்வாய், புதன் இந்த 3 கிரகங்களுடைய நட்சத்திரத்தின் மேல ஏதாவது ஒரு கிரகம் பயணித்தால் அது புஷ்கர நவாம்சத்தில் வராது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அப்போ 3 கிரகங்கள், 9 கிரகங்கள்ல 3 கிரகங்களுக்கு போச்சு, மிச்சம் 6 கிரகங்கள் இருக்கு. இந்த 6 கிரகங்கள்லயே உங்களுக்கு 6 கிரகங்களினுடைய நட்சத்திரத்தின் மேல உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகங்கள் பயணிக்குது அப்படின்னு சொன்னால் புஷ்கர நவாம்சம் பெறுவதற்கான, புஷ்கர நவாம்சம் அமைப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, இந்த 6 கிரகங்களினுடைய நட்சத்திரங்கள்லையும் ஒரு சில குறிப்பிட்ட பாதங்கள் மேல இருந்தால்தான் வந்து உங்களுக்கு அந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற அமைப்பு வந்து அந்த கிரகம் பெறும். அப்படி பார்க்கையில் இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ஸோ இந்த 3 நட்சத்திரங்கள், இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் பயணித்து அது 1ஆம் பாதம் மற்றும் 4ஆம் பாதமாக இருந்தால், அதாவது கார்த்திகை 1 அல்லது கார்த்திகை 4, உத்திரம் 1 உத்திரம் 4 அல்லது உத்திராடம் 1 அல்லது உத்திராடம் 4 ஆகிய பாதங்களில் ஏதாவது ஒரு பாதத்தில் வந்து பயணிக்குதுன்னா அந்த கிரகம் வந்து புஷ்கர நவாம்சம் பெற்றிருக்குன்னு அர்த்தம். இதே மாதிரி இன்னொரு ஸ்லைடு வருது பாருங்க. சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரங்கள். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எது எது? ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்துல இரண்டாவது பாதத்தின் மேல் ஏதாவது ஒரு கிரகம் பயணிக்குது அப்படின்னால் அந்த கிரகம் புஷ்கர நவாம்ச அமைப்பில் இருக்கிறது அப்படின்ற அர்த்தம். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன் 2 கிரகங்களுக்கும் வந்து உங்களுக்கு புஷ்கர நவாம்சம் அமைப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம். அதற்கப்புறமா குரு, குருவினுடைய நட்சத்திரங்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு பாதத்தில் ஏறி இருந்தால் புஷ்கர நவாம்சம் அமைப்பு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது என்னென்ன பாதங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் இரண்டாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தில் ஏறி இருந்தது அப்படின்னு சொன்னால் புஷ்கர நவாம்ச அமைப்பில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரி, அடுத்ததாக சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் எது எது? பரணி, பூரம், பூராடம். இந்த 3 நட்சத்திரங்கள்ல பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாதத்தில் எந்த கிரகம் பயணிக்கிறதோ அந்த கிரகம் புஷ்கர நவாம்ச அமைப்பை பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, அடுத்ததாக சனி. சனியனுடைய நட்சத்திரங்கள். சனியனுடைய நட்சத்திரங்கள் எது எது? பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாம் பாதத்தில் உங்களுக்கு எந்த நட்சத்திரம், எந்த கிரகம் வந்து பயணிக்குதோ இந்த 3 நட்சத்திரங்கள்ல பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள்ல இரண்டாம் பாதங்களில் எந்த கிரகம் வந்து பயணிக்குதோ அந்த கிரகம் வந்து கண்டிப்பாக வந்து புஷ்கர நவாம்சம் அமைப்பை பெறும். அதற்கப்புறமாக ராகு.
ராகுவனுடைய நட்சத்திரங்கள் என்ன என்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 3 நட்சத்திரங்களில் 4ஆம் பாதத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து பயணிக்குது அப்படின்னு சொன்னால் அதுவும் புஷ்கர நவாம்ச அமைப்பை பெறும். சரி, இந்த புஷ்கர நவாம்ச அமைப்பு பெற்றது அப்படின்னு சொன்னால் எவ்வளவு மோசமான நிலையில் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் திசையோ அல்லது புத்தியோ நடத்தினால் கண்டிப்பாக உங்களுக்கு கெடுபலன் இருக்காது அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்லலாம். உண்மையிலேயே இந்த அமைப்புனால வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் தன லாபம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், பேரும் புகழும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா கிடைக்கும். இந்த அமைப்புல இருக்கிற ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா நவாம்சத்துல வந்து சுபரோட வீட்டில் உட்காந்துருப்பார். ஸோ ஆகவே எல்லாமே சுப நிகழ்வுகளாக இருக்கும் இந்த பீரியட்ல. இந்த மாதிரி கிரகம் வந்து திசையோ புத்தியோ நடத்துச்சுன்னா இந்த மாதிரி பீரியட்ல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்வுகள் வந்து உங்களை சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு நான் முதல்ல இந்த வீடியோவுக்கு முதல்ல சொன்ன மாதிரி ஃப்ரீ கன்சல்டேஷன் இருக்குது. ஒன்லி ஃபார் 30 டேஸ். இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து 30 நாட்களுக்கு மட்டும் ஃப்ரீ கன்சல்டேஷன் இருக்குது. ஸோ நான் கேட்ட விவரங்களான பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், ராசி, நட்சத்திரம், இந்த 5 மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தீங்கன்னா இம்மிடியட்டாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். 1 or 2 days ஆகும். இருந்தாலும் வந்து ஆக்சுவலாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிப்ளை வரும். ஸோ ஒன்லி 30 நாட்களுக்கு மட்டும்தான். அதற்கு மேலே 30 நாட்களுக்கு மேலே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. என்னோடய ஃப்ரீ டயத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே மற்றவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த மாதிரி நல்ல டாப்பிக்லாம் அடங்கிய வீடியோஸ் உங்களுக்கு டைம் டு டைம் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இன்னொரு நல்ல டாப்பிக்கோட இந்த நல்ல வீடியோவோட உங்களுக்கு வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.